ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். அபி அவங்க வீட்டில் போயிட்டு எப்படியோ அதை சொல்லி இதை சொல்லி நீ வந்துரு தீரணும் அப்படின்னு சொல்லிட்டுறாங்க. அதனால ஸ்ட்ரிக்டாகவும் சொல்லிடுறாங்க, அன்பாகவும் ஆதரித்து அப்படியே அணைச்சி முத்தம் கொடுக்காத குறையா அபியை வான்னு சொல்லி எவ்வளோ கெஞ்சி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நீ வரமாட்டேன்னா நான் ஒன்று சொல்லுவேன் கேளு, உன் வீட்டுக்கு விபரீதமான முடிவு வரும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. பார்த்தீங்கன்னா அபிக்கு அப்படியே தூக்கி வாரி போடுது. என்ன இவர் சொல்லிட்டு போகிறாரு அப்படின்னு புரியாமல் முழிக்கிறாங்க. ராக்கி பாய் ராக்கி பாய் அப்படின்னு சொல்லி மறுபடியும் கையை பிடிச்சிருக்கிறாங்க. என்ன விபரீதமான முடிவுன்னா சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படிங்கல. நான் அதை என்னன்னு அங்கேருந்து அனுப்புகிறேன் அப்படிங்கிறாங்க. அனுப்புறீங்களா என்ன அப்படிங்கல. இல்லை இல்லை நீங்கள் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. இப்போ நீ வர முடியுமா முடியாதா கடைசியாக கேட்குறேன் அப்படிங்கிறாரா. உடனே சரிங்க நான் வர்றேன் அப்படிங்கல. சரி கிளம்பு, ஆனால் ஒரு கண்டிஷன். என்ன? நான் வரணும்னா இனிமேல் நான் அன்பாக பேசுவேன். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன கொஞ்சம் பேசுனீங்களே அபிச்செல்லம், நீ இல்லாமல் நல்லா இல்லை, வீடு பார்க்குற திசையெல்லாம் நீ உன் முகம்தான் தெரியுது, உன் குரலாக ஒலிக்குது, வந்துருச்செல்லம் அப்படின்னு கெஞ்சி கூப்பிட்டீங்கல்ல, அதே மாதிரி எப்போவும் அன்பாக இருக்கணும், அப்படியே நீங்கள் இருப்பேன்னு சொல்லி சத்தியம் பண்ணுங்க நான் வர்றேன் அப்படிங்கிறாங்களா. உடனே அதெல்லாம் முடியாது அப்படிங்கிறாரு. ஏன் முடியாது? சத்தியம் கொடுக்கலாம், ஆனால் நீ நான் நேசித்த அபியாக இருந்தால் நான் கொடுத்துருப்பேன், ஏன் என் உயிரே கூட கொடுத்துருப்பேன். ஆனால் கல்யாணத்தன்னைக்கு என்னென்ன நடந்துச்சுன்னு எனக்கு தான் தெரியும், அந்த ஆண்டவனுக்கு தெரியும். சீ, இப்படி ஒரு மோசமான நீ நிலைமையில இருப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை. உனக்கு எப்படி நான் சத்தியம் பண்ணி கொடுக்க முடியும்? அதை நினச்சாலே எனக்கு உடம்பு ஃபுல்லாக அப்படி காண்டாகுது, என்னாலெல்லாம் நான் சத்தியம்லாம் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிட்டு டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, சத்தியம் பண்ணலை அப்படின்றாங்க. சத்தியம் பண்ணுறதுக்கு ஒரு நிமிஷம் வந்துடுறாரு. ஆனால் அவருக்கு மனசு வந்து அது ஜீரணிக்க முடியலைங்க. அவருக்கு வந்து இது கிளியர் ஆனால் தான் அது வந்து எப்படியுமே அன்பாக இருக்க முடியும். அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. என்ன தம்பி கிளம்புறீங்க கிளம்புறீங்க அப்படிங்கல. இல்லை அவள் பின்னாடியே வரேன் இருக்கா, எனக்கு ஒரு அர்ஜென்ட் ஒர்க் வந்துருச்சு, நான் ஆஃபீஸ் போகிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பிடுறாரு. அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆகாஷுக்கும் அணுவுக்கும் டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுத்து அனுப்புறதா இங்கே அனு அபிக்கு அனுப்பிடுறாங்க. அதை பார்க்குறாங்க, உயிரே போயிடுது. ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கிளம்புறாங்க. என்னடி மாப்பிள்ளை வந்தார், நீங்கள் ரெண்டு பேரும் போவீங்கன்னு பார்த்தா அவர் மட்டும் போனார், இப்போ நீயும் கிளம்புற. ஐயோ அம்மா அத்தை சும்மா இருங்க நான் கிளம்புறேன்ட்டு அவங்க எனக்கு ஒரு வேலை வந்துருச்சு நான் கிளம்புறேன். என்னங்கடி ஆளாளுக்கு வர்றீங்க, ஆளாளுக்கு வேலை வந்துச்சுன்னு ஓடுறீங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டது அந்த முரளி கேடு கட்டவன். அவன் கூட வந்ததே தப்பு, வந்தா சரின்னு அருமையாக வந்தார், ஒரு நாளாவது இருப்பான்னு பார்த்தா இப்படி அறக்க பறக்க ஓடுறாளுகளே அப்படின்னு நினச்சி அத்தையும் அவங்க அம்மாவும் அபி அம்மாவும் ரொம்ப ஒரு மாதிரியாக ஃபீல் பண்ணாலும் ஒரு நிமிஷம் நமக்கு சந்தோஷமா இருக்குடி இன்னைக்கு அபி வந்தது. என்ன அப்படி என்னக்கா சொல்கிறீங்க அப்படிங்கல. ஆமாம் அந்த கேடு கட்டவன் வந்தான்ல, அவனுக்கு பேதி மாத்திரையை பிடுங்க வச்சு அவனை நல்லா அப்படியே பண்ண முடியல வச்சு செஞ்சாச்சுல, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லி ஆண்டாளத்தை சொல்கிறாங்க. உண்மையிலே ஆண்டாளத்தை நீங்கள் பேதி மாத்திரையை கலந்ததுக்கு பதில் விஷ மாத்திரையை கலந்துருக்கணும், அந்த கேடுகட்ட விஷ பூச்சிக்கெல்லாம் அதுதான் பண்ணியிருக்கணும் அப்படின்னு தான் நமக்கு தோணுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்துடுறாங்க. ஆஃபீஸுக்கு வந்ததுக்கப்புறம் என்ன ஏதுன்னு சொல்லி பயங்கரமாக கத்துறாங்க. அப்போ ஆகாசை பிடிச்சி திட்டுறாங்க. என்ன உங்களுக்கு இதெல்லாம் சம்மதமா, நீங்கள் ஏன் இப்படி கையெழுத்து போட்டீங்க? ஆமாம் எனக்கு சம்மதம் தான், எங்கள் அண்ணன் எங்களுக்கு நல்லதானே பண்ணுவார், இப்போ அணுவும் கையெழுத்து போடுவாளா, அவளும் போட்டாலே இங்கே பாருங்க அப்படிங்கல. என்ன அப்படி எங்கள் அக்காவை பிரிஞ்சு நீங்கள் இருப்பீங்களா? உங்கள் அக்காவை பிரிஞ்சு நான் ஏன் இருக்க போகிறேன், நாங்கள் எப்போ ஒன்றா தான் இருப்போம். அப்புறம் நீங்கள் டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுத்துருக்கீங்களே, எப்படி ஒன்றா இருக்க முடியும்? நான் டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுத்தேனா இருக்காங்க, நீங்கள் என்னங்க அப்படி அப்படிங்கல. இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அவர்கிட்ட இருக்கிறதுல பிஸ்னஸ் பூரா ரெண்டு பேரையும் சேர்த்து பார்ட்னராக போட்டிருக்காரு. நிறைய நிறைய சொத்துக்களை அப்படியே அனு பேர்லையும் ஆகாஷ் பேர்லையும் எழுதி வச்சுருக்காங்க. இதுதான் அண்ணன் பண்ணியிருக்காரு, இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற.
அப்பாடா அப்படியா, என்ன அபி என்ன லூஸ் மாதிரி உளறிக்கிட்டு இருக்கீங்க, என்னமோ டைவர்ஸ் பத்திரம் அப்படி இப்படிங்கிறீங்க, ஒன்றும் இல்லை குட்டி பாஸ் நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராகவ முறைக்கிறாங்க. ராகவ ஏந்து வர்றாரு. வந்து அடி மாவளே அலறி அடிச்சுட்டு என்னமோ ரொம்ப பிகு பண்ண வர வச்சோம்ல அப்படிங்கிற மாதிரி வர்றாங்க. என்ன எல்லாம் உங்கள் வேலையா அப்படிங்கிறாங்க அபி. ஆமாம் அப்புறம் நீ ரொம்ப பண்ண அப்படிங்கல, அதுக்கு ஏன் டைவர்ஸ் அப்படி இப்படி நீங்கள், அப்புறம் ஏன் எனக்கு வந்தது அது சும்மா போலி பத்திரம் அப்படிங்கிறாங்க. நீ வீட்டுக்கு வா அப்படிங்கிறாரு. ஏன் பாஸ் இப்படிலாம் பண்ணீங்க அப்படிங்கல, அப்புறம் நீ மட்டும் சொல்லிக்காம கொள்ளிக்காம ஓடுவியா, அப்போ உங்களால் எங்கள் என்னை விட்டுட்டு இருக்க முடியலையா, ஆமாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கிறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இப்படி தாங்க கிரியும் பாம்பும் அடிச்சுக்கிறாங்க. எதுக்கு எடுத்தாலும் சண்டையும் போட்டுக்கிறாங்க, ராசியும் பண்ணிக்கிறாங்க. ஏன்டா இப்படி இருக்கீங்க, அபி நல்லா தானே உன்னை காப்பாற்றி கூட்டேன்தா, என்ன ராகவ் இப்படி பண்ணுற? அஞ்சலியும் பாட்டி இந்த கேள்வியை வைக்கிறாங்க முன்னாடி. ராகவ் இருந்துட்டு என்னமோ தெரியல எனக்கு ஒரு மாதிரியாகவே இருக்குது பாட்டி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி விடுங்க அபியோட நான் ராசியாக இருக்கேன் போதுமா அப்படிங்கல. அங்கே முரளி இருந்துட்டு பொதுங்கிறாரு. என்னது இது ரெண்டும் சும்மா இருக்காதுங்களா, அதுக ரெண்டுமே அடிச்சுக்குதுங்க, இவங்க ஏன் இப்படி என் பொண்டாட்டி என் பாட்டி இருந்துட்டு அவங்கள தாங்குதாங்கன்னு தாங்குறாளே அப்படின்னு புலம்பி தள்ளுறாங்க. அப்போ பாட்டி ஒரு முடிவு பண்ணுறாங்க, இங்கே இது ரெண்டும் அடிச்சுக்கிட்டு கிடக்குதுங்க, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கல, நம்ம குலதெய்வ கோயிலில் போயிட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பூஜை பண்ணிடுவோம், அப்போ தான் நல்லாயிருக்கும், அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்வாங்க அப்படின்னு சொன்ன உடனே முரளிக்கு தலையில் இடியை தூக்கி போட்டது மாதிரி ஆயிடுது. ஐயோ இந்த கிழடு கட்ட சும்மா இருக்காதா, என்ன அது ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வைக்கிறதுலே குறியா இருக்காங்களே, அது வேற சக்தி வாய்ந்த கோயிலாச்சே, அப்போ என்ன பண்ணுறது, ஒன்று சேர்ந்துருச்சுன்னா அந்த பூஜை நடந்து அப்படிங்கிற ஒரு முடிவு கட்டுறாரு. இதை நடக்க விடாமல் பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. மாமியார்ட்ட போய் பற்ற வைக்கிறாரு. நீங்கள் ஏதாவது பண்ணுங்க, பற்ற வச்சுட்டீங்களா பண்ணி விட்ருவோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே அவங்க ராகவ்கிட்ட சம்மதிக்க விடாமல் பண்ணிடுவோமா அப்படிங்கிறாங்க. ராகவ் வந்தவங்க விட சம்மதம் கேட்குறாங்க. அவங்களும் என்ன பண்ணுறாங்க, பாட்டி சொன்னால் சம்மதம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. ஏன்னா பாவம் நமக்காக கஷ்டப்பட்டு வெளியில் கொண்டு வந்துட்டா, எதுக்கு சம்மதிச்சுட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க பாட்டி நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இதுதான் என் தம்பி ராகவ்ங்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி எப்படி கட்டி பிடிக்கிறாங்க தன் தம்பியை. அக்கா தங்கச்சி பாசத்தில் ரொம்ப தாண்டி எனக்கு இங்கே அடி வயிறு எரியுது, நீங்கள் என்ன அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. பூஜைக்கு வேண்டிய ஏற்பாடு எல்லாத்தையும் பண்ணுறாங்க. பார்த்தா ராகவ் அழகாக பூஜை ட்ரெஸ்ஸோட ஏற்பாடு பண்ணி அழகாக வந்து நிற்கிறாரு. என்ன இது பூஜையில் முழு பக்திமான ஆயிட்டானே அப்படியே அப்படின்னு அப்படியே பார்க்குறாங்க. ராகவை ஏற இறங்க அபியும் அதே மாதிரி நல்லா அந்த சாமிக்கு உண்டான புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு விபூதி அடிச்சுக்கிட்டு வந்து நிற்கிறாங்க. பூஜை ரெடி ஆகுது. பூக்கள்லாம் ஒரு இதில் வச்சுருக்காங்க. அதுலேருந்து அள்ளி அள்ளி போடணும், அர்ச்சனை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி அதை வச்சுட்டு அங்கிட்டு உள்ளார போய் சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அங்கே மாமியார் மருமைன்னு பிளான் போடுறாங்க. சீக்கிரம் அதில் வச்சுருக்க பூச்சியை போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லி விஷப்பூச்சியை போடுறாங்க. அதில் அவளுக்கு ஏதாவது ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகவுக்கு தான் ஃபஸ்ட்டு ஆகணுங்கிறாங்களா. அது கரெக்டாக அவர் போட போயில, இருக்கட்டும் நான் போடுறத விட ஃபஸ்ட்டு அபி பூஜை பண்ணட்டும் அப்படிங்கிறாங்க. உடனே ஆமாம்மா நீயே பண்ணு, ஐயோ என் செல்லத்தை என் தேவதையை பண்ண சொல்கிறாங்களே, என் தேவதையை கடிக்க போதே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கல. அதே மாதிரி அபியும் சந்தோஷமாக அதை வாங்கி அந்த பூவை அள்ளி அள்ளி சாமிக்கு போடுறாங்க. அந்த உள்ளுக்க இருக்க விஷப்பூச்சி அபியை கடிச்சிருது. ஆன்னு சொல்லி துடிச்சிடுறாங்க. கரெக்டாக அப்படியே கீழே விழுகுறாங்க. அபி தான் தாங்கி, ராகவ் தான் அபி தாங்கி பிடிக்கிறார் அபியை. ஐயோ என் வயிறு எரியுதே, நான் வைக்கிறது எல்லாமே இவங்களுக்கு கரண்ட் ஷாக் கொடுத்து இதுக்கு ரெண்டும் ஒன்றாயிருதுலே கட்டி பிடிச்சிருச்சுலே அப்படின்னு நினைக்கிறாங்க. என்னாச்சு என்னாச்சுன்னு பார்க்குறாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு பூச்சி தான், பச்சளை வச்சு கட்டிடுவோம் அப்படின்ட்டு அங்கே இருக்கிற ஒரு பச்சளை மருந்து இருந்தெல்லாம் வச்சு அங்கே இருக்க பூசாரி என்ன கட்டி விடுறாங்க.
இப்போதைக்கு பூஜை தடப்படாமல் நடக்கணும். பக்கத்தில் போய் ஒரு ஊசி மாத்திரை போட்டுக்கலாம். இது ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் ஆகாது. இந்த கோயிலில் இருக்கிறது உயிர் ஆபத்தை எதுவுமே இந்த சாமி உண்டாகாது. இதை நம்பி வந்துட்டீங்க, நீங்கள் கவலைப்படாமல் தைரியமாக பூஜையை பண்ணி முடிச்சிருங்கம்மாங்கிறாங்க. அப்படியே அபியும் சொல்கிறாங்க, ஆமாம் நம்ம பண்ணி முடிச்சிடலாம். ராகவ் உடனே இல்லை இல்லை ஹாஸ்பிட்டல் போவோம், என்னடா இந்த அளவுக்கு துடிக்கிறேன் அப்படின்னு முரளி அங்கிட்டு வெதும்புறாரு. இல்லைங்க கேளுங்க சொன்னா குட்டி பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு பாஸுக்கிட்ட சொல்கிறாங்க. அவர் குட்டி பாஸ் வந்து இல்லை அபி வாங்க வாங்க வேண்டாம் அப்படின்ட்டு பூஜையை கஷ்டப்பட்டு பண்ணி முடிச்சிடுறாங்க. அபி பண்ணி முடிக்க கரெக்டாக அப்படியே சாயிறாங்க. அந்த விஷம் கொஞ்சம் கொஞ்சம் பரவிடுது. என்னதான் பச்சளை கட்டினாலும் அப்படியே ராகவ் தாங்கி பிடிச்சிட்டு அள்ளி ஓடுறாரு, காருக்குள்ளே போடுறாரு, ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறாங்க. இங்கே அப்படியே போகுது, அப்படியே வெம்புறாரு முரளி, ஐயோ ஐயோ அப்படின்னுட்டு ஹாஸ்பிட்டலில் போய் ஊசி மாத்திரைலாம் கொடுத்துட்றாங்க. அப்படியே தலையை சோறாக சாயிறாங்க. தம் மடியிலே வச்சுக்கிறார் ராகவ். ஒன்றும் இல்லை அபி, அபி கரெக்டாக உனக்கு ஒன்றும் ஆகாது, நீ கவலைப்படாத அப்படி இப்படிங்கிறாரு. பார்த்தா இங்கேருந்து அஞ்சலி சொல்கிறாங்க, டே உன்னைய கடிக்க வேண்டியதுடா, அதை அபி வாங்கிக்கிட்டாடா, உனக்கு வர வேண்டிய எல்லாத்தையுமே அவள் வாங்குறாடா, இப்பாவது புரிஞ்சுக்கடா அப்படிங்கிறாங்க. ஆமாக்கா அப்படின்னு சொல்லிட்டு அபியை பார்க்குறாங்க. அபி பாரு அபி அப்படிங்கிற, எனக்கு ஒன்றும் இல்லை பாஸ் அப்படிங்கிறாங்க. அப்படியே தோளில் சாய்ச்சி அப்படியே தடவி கொடுக்குறாங்க. ஐயையோ அப்படின்னு சொல்லி இங்கே முரளியால் தாங்க முடியல. வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அப்படியே கையால் தூக்கிக்கிட்டு அப்படியே அலேக்கா வர்றாரு. வந்துட்டு சோஃபாவில் வைக்கிறாங்க. வச்சுட்டு அபிக்கு ஏதாவது குடிக்க கொடுங்க அப்படிங்கிறாங்க. குடிக்க கொண்டாந்து அணு கொடுக்குறாங்க. அதை அப்படியே டேரெக்டாக கொடுக்காம வாங்கி நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ராகவ அபிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்க வைக்கிறாரு. அப்படியே தொண்டையிலேருந்து தடவி தடவி அப்படியே நெஞ்சு மேலே கையை வச்சு அழுத்தி அழுத்தி தடவை சொல்கிறாரா. தடவை தடவை இங்கே முரளிக்கு அங்கே வயிறு எரியுது. ஐயோ ஐயோ என் செல்லத்தை இவன் தொடரானே அப்படின்னு நொந்துக்கிட்டு கிடக்குறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.